ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். இன்று நாம் பார்க்க இருப்பது கருமாபாய் என்ற ஒரு பக்தையின் கதை. கருமாபாய் என்ற ஒரு மங்கை, அவள் ஜெகநாத பூரி ஜெகநாதர் ஆலயம் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் அல்லவா? அந்த ஜெகநாதர் கஷேத்திரத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் இளம் வயதிலேயே மிகவும் ஆன்மீக நாட்டம் உடையவர். அதாவது பக்தியில் ஈடுபட்டு சிறு சிறு பஜனைகள், பாடல்கள், எப்பொழுதும் ஆச்சாரத்தை அனுஷ்டிப்பவர். அவர் எப்பொழுதும் பஜனை பாடல்களை பாடியும் தாளங்களை போட்டும் ஸ்லோகங்களை சொல்லியும் நீராடி எல்லா ஆச்சாரங்களும் கடைபிடித்து பின்னர் பகவானுக்கு நெய்வேத்தியம் வைத்து சமர்ப்பித்து பின்னரே உணவு அருந்துவார். அப்படி இருந்தார். அவருக்கு உரிய வயதில் திருமணமும் நடந்தது. அவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது அவருடைய கணவருக்கு நோய்வாய்ப்பட்டு ஒரு நோய் வந்தது. அந்த நாள் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். அதனை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை கருமாபாய். இருந்தாலும் கணவர் இருந்தாலும் அந்த நிறைமாத கர்ப்பிணி என்பதனால் தன்னுடைய துக்கத்தை உள்ளத்திலே வைத்து கொண்டு குழந்தைக்காக உயிர் வாழ்ந்தார். பிறகு சில மாதங்களுக்கு பிறகு குழந்தையும் பிறந்தது. அழகான ஆண் குழந்தை. எனவே கருமாபாய் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். தன்னுடைய கணவரை அந்த குழந்தையின் உருவிலே கண்டார். அந்த குழந்தையை நாள்தோறும் மேனியுமாக நன்றாக வளர்த்தார். அந்த குழந்தைக்கும் பக்தி ஸ்லோகங்களை புகட்டி பஜனை பாடல்களை சொல்லி நாராயண பக்தியை தினமும் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்து அந்த குழந்தையும் ஆச்சாரமாக வளர்த்தார். உரிய வயதில் அந்த குழந்தைக்கு பூணுலை சேர்த்து அந்த குழந்தைக்கும் உரிய வயதில் கல்வி, உயர்ந்த கல்வி கொடுத்து இவ்வாறு நன்றாக பார்த்து கொண்டார். அந்த குழந்தை கொஞ்சம் வயது ஏறியதும், அதாவது உரிய வயதில் திருமண வயது வந்தவுடனே அந்த குழந்தைக்கு திருமணமும் செய்து வைத்தார். அந்த மகன் திருமணம் அடைந்து அவனுடைய மனைவியும் ஒரு உயர்குலத்தில் பிறந்தவள் தான். அவளும் இந்த ஆச்சாரங்களை பக்திகளை அனைத்தையும் மிகவும் ஸ்ரத்தையோடு செய்தாள். அவர்களுக்கும் ஒரு குழந்தை பிறந்தது, அதுவும் ஆண் குழந்தை. எனவே கருமாபாய் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார், மட்டற்ற மகிழ்ச்சி. ஏனென்றால் பேர குழந்தை, அதுவும் ஆண் குழந்தை பிறந்தது என்று. எனவே அந்த குழந்தைக்கும் இந்த பக்தி ஈடுபாடு அதிகமாக சொல்லி கொடுத்து வளர்த்து வந்தார். அந்த குழந்தைக்கு 2 வயது இருக்கும் பொழுதே அந்த குழந்தை தன்னுடைய பாட்டியான கருமாபாயுடன் இளம் வயதிலேயே, அந்த 2 வயதிலேயே விடியற்காலையில் எந்திரித்து நீராடி பிறகு நெற்றியில் வந்து திருநாமம் இட்டு பஜனை பாடல்களையும் ஸ்லோகங்களையும் கருமாபாய் பாடுவார். அந்த குழந்தையும் அதற்கேற்றபடி தன்னுடைய பிஞ்சு கைகளில் அந்த தாளங்களை வைத்து போட்டு அந்த சிறு சிறு ஸ்லோகங்களை தன்னுடைய மழலை குழலை அந்த மழலை அந்த மொழியில் பாடும். அதை பார்த்து மிகவும் சந்தோஷமடைந்தார் கருமாபாய். ஆனால் பெயர்தான் கருமாபாய் என்றாலும் அந்த கருமாபாய்க்கு கர்மம் விடவில்லை. அதாவது முன்வினை பயன்கள் என்று சொல்வார்களே, அது தொடர்ந்தது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவருடைய மகனும் திரும்பவும் நோய்வாய்ப்பட்டு அவருடைய கணவர் போலவே மகனும் உயிரிழந்தான். அது மிகப்பெரிய துக்கமாக போய்விட்டது கருமாபாய்க்கு. அடுத்து தன்னுடைய பேர குழந்தை இருக்கிறானே, அவனை வைத்து நாம் அப்படியே நம்முடைய கடைசி காலத்தை போக்கலாம் என்று அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டாள். அந்த குழந்தை 2.5 வயது இருக்கும் பொழுது அதுவும் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டது. இதனை எதிர்பார்க்கவே இல்லை கருமாபாய். என்ன இப்படி கருமங்கள் நம்மை விடாமல் துரத்துகின்றனே, முதலில் கணவர் உயிர் நீத்தார், அடுத்து மகன் உயிர் நீத்தான், அடுத்து பேர குழந்தையும் உயிர் இழந்து விட்டதே என்று மிகவும் व्यசனப்பட்டார். அவளுடைய மருமகளும் பிறந்த இடத்திற்கு சென்று விட்டாள். குழந்தையும் இருந்தது, கணவரும் இருந்தது என்ற காரணத்தினால் மருமகளும் பிறந்த இடத்திற்கு புக்ககத்திற்கு சென்று விட்டாள். இப்பொழுது கருமாபாய் தனித்து விடப்பட்டார். அவர் வீட்டில் எந்த, அதாவது அடுப்பங்கரையில் எந்த வித வேலையும் செய்யாமல் அந்த அடுப்பு முழுவதும் ஃபுல்லாக அந்த ஒட்டடை படிந்திருக்கும். ஏனென்றால் நாம் தினமும் சமைத்தால் மட்டுமே அந்த வீடும் அந்த அடுப்பங்கரையும் சுத்தமாக இருக்கும். தினமும் சமையல் செய்யவில்லை என்றால் அங்கு பூனையும் உறங்கும், ஒட்டடையும் அதிகமாக பிடித்து கொள்ளும். அது மாதிரி உணவே சமைக்காமல் அந்த அடுப்பங்கரையும் ஒட்டடை பிடித்து விட்டது. கருமாபாயும் உரிய நேரத்துக்கு உணவு உண்ணாமல் சமைக்காமல் இப்படியே பொழுது கழித்து வந்தார். மிகவும் மெலிந்து விட்டார், எலும்பும் தோலுமாக ஆகிவிட்டார். அப்பொழுது அந்த ஊர் வழியாக அந்த ஜெகநாத கஷேத்திரத்திற்கு ஒரு பாகவத கோஷ்டி வந்தது. அந்த பாகவத கோஷ்டி இதற்கு முன்பு பல வருடங்களுக்கு முன்பு கருமாபாய் வீட்டிற்கு வந்து தங்கி உணவருந்து சென்றனர். அதே ஞாபகமாக ஒரு 25 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் கருமாபாய் வீட்டிற்கு அவர்கள் வந்தார்கள். அங்கு வந்து பார்க்கும் பொழுது வீடு முழுவதுமாக ஒட்டடையுடன் தூசி தும்பலாக இருந்தது. யாரும் இருக்கும் அருவமே தெரியவில்லை. உள்ளே எட்டி பார்த்தபோது ஒரு வயதான மூதாட்டி எலும்பும் தோலுமாக சதைப்பிடிப்பே உடம்பில் இல்லாமல் மிகவும் இரக்கமுடைய பெண்ணாக இருந்தார். அவரை பார்த்து அடையாளமே தெரியாமல் பிறகே அந்த கோஷ்டி அடையாளம் கண்டு கொண்டனர், அதுதான் கருமாபாய் என்று. பிறகு அவரிடம் கேட்டார்கள், அம்மா என்ன நடந்தது? உங்களுடைய மகன் உங்களை கைவிட்டு விட்டாரா? ஒரே மகன் என்று கூறினீர்களே, உங்களுடைய மகன் உங்களை கைவிட்டு விட்டாரா? ஏன் இப்படி இருக்கிறீர்கள்? உங்களுக்கு உணவு கொடுக்க யாரும் ஆள் இல்லையா என்று கேட்டார்கள். அதற்கு கருமாபாய் கூறினார், என்னுடைய கணவரும் நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்து விட்டார், என்னுடைய மகனும் நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்து விட்டான். அடுத்ததாக என்னுடைய பேர குழந்தை 2.5 வயதுதான், அந்த இளம் குழந்தையும் உயிரிழந்து விட்டது. நான் என்ன பாவம் செய்தனோ தெரியவில்லை. இனி யாருக்காக நான் வாழ வேண்டும்? அதற்காக தான் நான் வீடு எதுவும் சுத்தம் செய்யாமல் அடுப்பறையில் எந்த சமையலும் செய்யாமல் இப்படி போட்டிருக்கிறேன் வீட்டை என்று சொல்கிறார். நான் உரிய நேரத்துக்கு உணவும் எடுத்துக்கொள்வதில்லை, சமைத்தால் தானே உணவு எடுத்துக்கொள்ள முடியும், அதனால் தான் இப்படி இருக்கிறேன், யாருக்காக நான் வாழ வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அந்த பாகவத கோஷ்டிகள் அந்த கருமாபாயை பார்த்து, நீங்கள் மிகவும் பக்திமான், உங்களுக்கே இந்த நிலைமை வந்தது என்றால் கட்டாயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும். நீங்கள் இந்த பூவுலகத்தில் வந்துவிட்டீர்கள், உங்களுடைய ஆயுட்காலம் முடியும் வரையிலாவது நீங்கள் இறைவனுக்கு அர்ப்பணித்து சில வேலைகளை செய்து வாருங்கள் என்று அவருக்கு அறிவுரை கூறி அவர்களிடமிருந்து ஒரு விக்கிரகத்தை, கிருஷ்ணரின் விக்கிரகம் அது, அந்த குழந்தை கிருஷ்ணரின் விக்கிரகத்தை கருமாபாயிடம் கொடுத்து, இனிமேல் நீ யாருக்காக உயிர் வாழ வேண்டும் என்று கேட்டீர்கள் அல்லவா, இந்த விக்கிரகத்திற்காக நீங்கள் உயிர் வாழலாமே, இந்த விக்கிரகத்திற்கு தினமும் பூஜை செய்து நீங்களும் உணவருந்தி பிரசாதம் நைவேத்தியம் சமர்ப்பித்து அந்த உணவை நீங்கள் உட்கொண்டு சில காலம் பக்தி செய்து வாழலாமே என்று கூறிவிட்டு செல்கிறார்கள். அவர் கருமாபாயும் அந்த விக்கிரகத்தை மிகவும் ஆசையுடன் வாங்கிக் கொள்கிறாள். ஏனென்றால் அந்த குழந்தை கிருஷ்ணர் விக்கிரகமும் அவருடைய பேரன் விக்கிரகம், பேரனை பார்த்த முகம் போலவே இருக்கிறது. அந்த விக்கிரகத்தின் பார்த்தால் அப்படியே அவருடைய பேரனான அந்த பேரனுடைய பேரும் கண்ணன், கண்ணன் முகத்தை பார்த்த மாதிரியே இருக்கிறது. மிகவும் அகமகிழ்கிறார்கள். நம்முடைய பேரன் மீண்டும் நம்மிடமே வந்து விட்டான் என்று சந்தோஷப்பட்டு அந்த குழந்தையை கொண்டு போய் தொட்டிலில் போடுகிறார். நீண்ட காலமாக வீடு கிளீன் செய்யாததால், அதாவது சுத்தம் செய்யாததால் அப்படியே தூசு படிந்திருக்கும். அந்த தொட்டிலும் தூசி படிந்திருக்கிறது. முதல் விக்கிரகத்தை எடுத்து சென்று, கிருஷ்ணரின் விக்கிரகத்தை எடுத்து சென்று தொட்டிலில் போடுகிறார். பிறகே அவர் பார்க்கிறார், அனைத்துமே தூசி தும்பாக இருக்கிறது. ஐயோ, குழந்தை விக்கிரகத்தை கொண்டு போய் தூசியில் போட்டு விட்டேனே, நான் என்ன மடத்தனம் செய்து விட்டேன் என்று மீண்டும் அந்த விக்கிரகத்தை எடுத்து தொட்டிலை அனைத்தையும் சுத்தம் செய்து, வீடை சுத்தம் செய்து, அடுப்பங்கரையை சுத்தம் செய்து, அதற்கு பிறகு தினந்தோறும் பிரசாதம் நைவேத்தியம் செய்து இந்த விக்கிரகத்திற்கு கொடுத்து பின்னரே குளிக்க போவார். பின்னரே அந்த உணவை அருந்துவார். ஏனென்றால் குழந்தை கிருஷ்ணன் பசியால் வாடுவான். குழந்தை எந்திரித்த உடனே பசியால் வாடிவிடும். எனவே நாம் முதலில் சமையலை முடித்து விடுவோம். சமையலை முடித்து சுட சுட குழந்தைக்கு அந்த வெந்நீரை வைத்து நீராட்டம் செய்து குழந்தை விக்கிரகத்தை கொண்டு வந்து அதற்கு உணவு கொடுத்து விட்டு நாம் பிறகு ஸ்நானம் செய்து உணவு உண்ணலாம் என்று தினந்தோறும் இதையே கடைபிடித்தார்கள் அவர்கள். சிறிது காலத்திற்கு பிறகு அடுத்த பஜனை கோஷ்டியினர் வந்தனர். அவர்களும் கருமாபாய் வீட்டிற்கு வந்தனர். அப்பொழுது பார்த்தால் கருமாபாய் மிகவும் சந்தோஷமாக இருந்தார். அனைத்து ஆச்சாரங்களும் கடைபிடித்தார். ஆனால் ஒரே ஒரு ஆச்சாரத்தை மட்டும் கடைபிடிக்கவில்லை. அதாவது ஸ்நானம் செய்து உணவை தயாரிக்கவில்லை. ஸ்நானம் செய்வதற்கு முன்பாக உணவை தயாரித்து விக்கிரகத்திற்கு பிரசாத நைவேத்தியம் கொடுத்து விக்கிரகத்திற்கு உணவு கொடுத்து விட்டுதான் பிறகு அவர்கள் ஸ்நானம் செய்வதற்கு செல்வார். பின்னரே உணவு அருந்தினார். இதை பார்த்த அந்த பாகவத கோஷ்டியினர், அம்மா வயதில் இவ்வளவு மூத்தவர்களாக இருக்கிறீர்களே, நீங்களே அந்த ஆச்சாரத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் எப்படி? எனவே நீங்கள் குறைந்தது ஸ்நானம் செய்தாவது அந்த பிரசாதத்தை நீங்கள் பகவானுக்கு கொடுக்கலாம் என்று கூறுகிறார்கள். அதற்கு அந்த மூதாட்டி கருமாபாய் கூறுகிறார், நான் அனைத்தும் செய்வேன், ஆனால் அதற்கு நேரம் ஆகும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். என்னுடைய பேர குழந்தை அவ்வளவு நேரம் பசி தாங்க மாட்டான். அதற்காகவே நான் காலையில் ஸ்நானம் செய்வதற்கு முன்பாகவே உணவை சமைத்து விடுகிறேன். அவனை நீராட்டி அவனுக்கு உணவு கொடுத்து விட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கிறேன் என்று கூறுகிறார்கள். அவர்களும் சுற்றுமுற்று பார்க்கிறார்கள். எங்கோ குழந்தை இருக்கிறான் என்று சொல்கிறாரே இந்த மூதாட்டி, எங்க இருக்கிறான் அவருடைய பேர குழந்தைகள் என்று தேடி பார்க்கிறார்கள். எங்கும் இல்லை. பிறகு அந்த மூதாட்டியிடமே கேட்கிறார்கள், அம்மா உங்களுடைய பேர குழந்தை இருக்கிறது என்று கூறினீர்களே, எங்கே இருக்கிறானே, நாங்களும் பார்க்க வேண்டுமே என்று கேட்கிறார்கள். அதற்கு கருமாபாய் கூறுகிறார், இதோ அங்கு தொட்டிலில் தூங்கி கொண்டிருக்கிறானே அவன்தான் என்னுடைய பேரன் என்று கூறுகிறார். அங்க போய் சென்றால் அழகிய கிருஷ்ணரின் விக்கிரகம் மட்டுமே இருக்கிறது. உடனே இந்த பாகவத கோஷ்டி என்ன ஆயிற்று, இந்த மூதாட்டிக்கு ஏதாவது பைத்தியம் பிடித்து விட்டதா, ஏதோ கற்பனையில் கூறுகிறாரோ என்று நினைத்து வந்து அவரிடமே மீண்டும் கேட்கிறார்கள். இங்க பேர குழந்தை எதுவும் இல்லையே, கிருஷ்ணரின் விக்கிரகம் மட்டுமே அந்த தொட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறது என்று. அதற்கு அந்த பாகவத கோஷ்டியில் இருந்த சிலர் அந்த கர்மாபாயை பார்த்து நகைக்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். அதை பார்த்தவுடன் கர்மாபாய்க்கு மிகவும் ரோஷம் வந்து விட்டது. என்னை பார்த்து நகைக்கிறீர்களா, அந்த விக்கிரகம் யார் என்று தெரியுமா, அவன்தான் என்னுடைய பேரன் கிருஷ்ணன் என்று கூறி அந்த விக்கிரகத்தை தொட்டிலிருந்து எடுத்து வெளியில் வைத்து, கிருஷ்ணா இந்த வெண்பொங்கல் உண்ணு என்று தன்னுடைய கையில் பொங்கலை எடுத்து ஊட்டுகிறார். உடனே என்ன ஆச்சரியம், என்ன பிரம்மாண்டம், அந்த விக்கிரகம் வந்து கை நீட்டி அந்த உணவை வாங்கி வாயில் வைக்கிறது. அதை பார்த்தவுடன் இந்த பாகவத கோஷ்டியர் அப்படியே அதிசயிக்கிறார்கள். அப்படியே அவர்களுக்கு மயிர் கூச்செறிகின்றது. அதை பார்த்த உடனே, ஓ, இப்போ இவ்வளவு நல்ல ஆன்மாவா இந்த கருமாபாய், இவர்களுக்கு பகவான் காட்சி கொடுத்து அவங்க கொடுத்த அந்த உணவை சாப்பிடுகிறாரே என்று மிகவும் அகமகிழ்கிறார்கள். உடனே அவர் விக்கிரகத்தின் காலில் விழுந்து வணங்கி, கருமாபாயின் காலில் விழுந்து வணங்கி, எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் தெரியாமல் சொல்லிவிட்டோம், பகவானே உங்களிடம் பேர குழந்தையாக வந்திருக்கிறான் என்று எங்களுக்கு தெரியாது என்று அவரை வணங்கிவிட்டு செல்கிறார்கள். கருமாபாயும் மிகவும் அகமகிழ்ந்து தினமும் சலிக்காமல் அந்த வேலையை செய்கிறார். ஏனென்றால் அந்த விக்கிரக கிருஷ்ணன் 2 வயது அவருடைய பேர குழந்தை அதே வயதிலே இருக்கிறார். அவருடைய கடைசி காலம் முழுவதும் அடுத்து ஒரு 4 வருடங்கள், 5 வருடங்கள், 10 வருடங்கள் ஆனாலும் அதே 2.5 வயது குழந்தையாகவே காட்சி கொடுக்கிறான் கருமாபாய்க்கு. எனவே கருமாபாயும் சளைக்காமல் தினமும் அதே வேலையை ரொட்டீனாக, அதாவது சுழற்சி முறையில் தினமும் இதே வேலையே செய்கிறார், சலிக்காமல் செய்கிறார். தினமும் அந்த விக்கிரகத்திற்கு கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் கொடுத்து அவரும் உண்கிறார். இப்படியே தன் வாழ்நாளை கழிக்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், பக்தி அதிகமாக இருக்கும் பொழுது ஆச்சாரம் அங்கு வந்து குறைவாக இருந்தாலும் பகவான் அதை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் அந்த விக்கிரக கிருஷ்ணனே அந்த பூரி ஜெகநாத் ஆலயத்தில் உள்ள அர்ச்சகரின் கனவில் தோன்றி, கருமாபாய் சில தினங்களாக எனக்கு வந்து ஆச்சாரத்தை கடைபிடித்து ஸ்நானம் செய்து பிறகே வந்து உணவு கொடுத்தாள், அதனால் நான் மிகவும் பசியில் வாடிவிட்டேன், எனவே ஆச்சாரம் வேண்டாம், எனக்கு முதல் உணவு எப்பொழுதும் போல ஆச்சாரம் கடைபிடிக்காமல் ஸ்நானம் செய்யாமலே உணவு கொடுப்பாளே பக்தியுடன் பாசத்துடன், அதையே நான் எதிர்பார்க்கிறேன், அதனையே செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னார். அதனையே அந்த அர்ச்சகரும் வந்து கருமாபாயிடம் சொல்வதால் அதனையே அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அதையே செய்து கிருஷ்ணருடைய அருளை பெற்று அவனுடைய திருவடியில் சேர்ந்தார்கள். எனவே நாமும் பக்தி எந்த அளவுக்கு நமக்கு பெரியதோ அதற்கேற்ப பகவானும் நம்முடைய அந்த பக்தியை மெச்சி ஆச்சாரத்தை எல்லாம் பார்க்காமல் நம்முடைய அன்புக்கு அடிபணிந்து நமக்கு அருள் புரிகிறான். இதுவே இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது. கர்மாபாயாக இருந்தாலும் கர்மம் விடாது, அதே போல் அந்த கர்மமே இருந்தாலும் பகவானுடைய அருள் கிடைத்தால், நம்முடைய அன்பினால் பகவானுடைய அருள் அந்த கருணை நமக்கு கிடைத்தால் நம் அவனுடைய திருவடியை எளிதாக அடையலாம் என்பதை இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது.
நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.